ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி மூன்று. ந ஏவ உத்விஜே பரதுரத்யய வைதரண்யாஸ் த்வத்வீர்யகாயன மகாமிருதமக்னசித்த சோச்சேததோ விமுகச்சேதச இந்திரியார்த்த மாயா சுகாய பரம் உத்வகதோ விமூடான். டிரான்ஸ்லேஷன். மகாபுருஷர்களில் சிறந்தவரே, நான் பௌதீக வாழ்வை குறித்து சிறிதும் அஞ்சவில்லை. ஏனெனில் நான் எங்கே இருந்தாலும் உங்களுடைய மகிமைகள் மற்றும் செயல்களை பற்றிய சிந்தனையிலேயே முழுமையாக ஆழ்ந்திருக்கிறேன். பௌதீக சுகத்திற்காகவும் தங்களுடைய குடும்பம், சமூகம், தேசம் ஆகியவற்றிற்காகவும் பெரிய பெரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கும் முட்டாள்களை பற்றித்தான் நான் கவலைப்படுகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். துர்க்கை என அழைக்கப்படும் ஜட இயற்கை அசுரர்களை தண்டிப்பதற்கு ஒரு திட்டம் வைத்துள்ளது. இறை உணர்வற்ற அசுரர்கள் வாழ்வுக்காக போராடுகின்றனர் என்றாலும் அவர்களை தண்டிப்பதற்காக தன் பத்து கைகளில் வெவ்வேறு வகையான ஆயுதங்களை வைத்திருக்கும் துர்கா தேவியால் அவர்கள் நேரடியாக தாக்கப்படுகின்றனர். துர்கா தேவி தனது சிம்ம வாகனத்தால், அதாவது ரஜோ மற்றும் தமோ குணங்களால் தூக்கிச் செல்லப்படுகிறாள். ஜட இயற்கையை வெற்றி கொள்வதற்காக அனைவரும் ரஜோ மற்றும் தமோ குணங்களுடன் கடுமையாக போராடுகின்றனர். ஆனால் முடிவில் அனைவரும் இயற்கையின் சட்டங்களால் அழிக்கப்பட்டு விடுகின்றனர். ஜட உலகிற்கும் ஆன்மீக உலகிற்கும் நடுவில் வைதரணி என்ற ஒரு நதி உண்டு. ஆன்மீக உலகை அடைய இந்த வைதரணி நதியை ஒருவன் கடந்தாக வேண்டும். இது மிக மிக கடினமான ஒரு வேலையாகும். தெய்வீ ஹியேஷ குணமயி மம மாயா துரத்யயா. மூன்று ஜட இயற்கை குணங்களுடைய என்னுடைய இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியதாகும் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாம் அத்தியாயம் பதினான்காவது ஸ்லோகத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார்.
அரிது அல்லது மிக கடினம் என்று பொருள்படும் துரத்யயா என்ற அதே சொல் இங்கும் உபயோகிக்கப்பட்டுள்ளது. ஆகவே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணை இல்லாமல் ஜட இயற்கையின் உறுதியான சட்டங்களை யாராலும் கடக்க முடியாது. ஆனால் பௌதீகவாதிகளின் திட்டங்கள் தொடர்ந்து முறியடிக்கப்பட்டு வந்த போதிலும் அவர்கள் இந்த உலகிலேயே மகிழ்ச்சியடையும் முயற்சியை கைவிடுவதாக இல்லை. எனவேதான் இவர்கள் இங்கு விமூட முட்டாள்கள் என்று விவரிக்கப்பட்டுள்ளனர். பிரகலாதரை பொறுத்தவரை அவர் சிறிதும் மகிழ்ச்சியற்றவராக இருக்கவில்லை. ஏனெனில் அவர் ஜட உலகில் இருந்த போதிலும் பூரண கிருஷ்ண உணர்வில் இருந்தார். கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு பகவானுக்கு சேவை செய்ய முயற்சி செய்பவர்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். ஆனால் கிருஷ்ண உணர்வில்லாமல் வாழ்க்கை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஒருவன் முட்டாள் மட்டுமல்லாமல் மகிழ்ச்சியற்ற நிலையிலும் இருப்பான். பிரகலாதர் மகிழ்ச்சியாகவும் இருந்தார், மகிழ்ச்சியற்றவராகவும் இருந்தார். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருந்ததால் அவர் மகிழ்ச்சியையும் உன்னத ஆனந்தத்தையும் உணர்ந்தார். இருந்தாலும் இந்த ஜட உலகில் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு பெரிய பெரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கும் முட்டாள்களை பார்த்து அவர் மகிழ்ச்சியற்றவராகவும் இருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.